Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நான் சூப்பராக அட்டகாசமான ஒரு முருங்கைக்காயை வச்சு நான் இப்போ சதப்பத்து கொடுத்தாங்க பண்ண போகிறேன். முருங்கைக்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ கடாய் சட்டியை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஈவனாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்க முடியும்.
ஆஹா.
பாத்திரத்தை எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் கடாயில் எடுத்து போட்டுற போகிறேன். பாதியாக வெட்டி போட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கேஸு செலவு கம்மியாகும். மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா, வேக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஈவனாக வந்து ரொம்பவும் சின்னதாக நறுக்குனிங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது இந்த சதப்பத்தை எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வேலையும் இழுக்கு அடிக்கிங்க. கரெக்டான அந்த அளவுக்கு போட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம சுலபமாக எடுக்கலாம். இப்போ நாம் வந்து இது பாருங்கள், கரெக்டாக வந்து நான் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கடாயை போட்டு தண்ணியை ஊற்றி நம்ம வேக வச்சுருவோம். வாங்க பாருங்கள், நல்லா வந்து காயெல்லாம் வெட்டி போட்டாச்சு. இப்போ வந்து தண்ணியை விட்டாச்சு. உப்பு போட்டுறாதீங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்க எடுத்துக்கலாம். அப்பப்போக்கி திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வேகும். பக்கத்தில் வந்து துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் வேக வச்சுருக்கேன். பாசிப்பருப்போட கடலப்பருப்பை சேர்த்துருங்க. சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் மனமும் சுவையும் அதிகமாக கிடைக்கும்.
ஆஹா.
குக்கருக்கு விசில போட்டு வேக விட்டுருவோம். இங்கே பாருங்கள், வெந்துட்டுருக்கு. இதை வந்து மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். அப்பப்போக்கி கிளறி விடுங்க. திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா அப்போ தான் சீக்கிரமாக அது வெந்து போகும். இப்போ நாம் வெந்திருக்கான்னு பார்ப்போம். முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு. திருப்பி திருப்பி விட்டேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு கலர் சேஞ்சஸ் தெரியும். மூடி வச்சதுனால சீக்கிரமே வெந்துருச்சுங்க. எந்த ஒரு பொருளுமே மூடி வச்சா உங்களுக்கு கேஸு செலவு மிச்சம், சுலபமாக சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். நல்லா வெந்திருக்கு. வாங்க இப்போ பண்ண ஆரம்பிக்கலாம். எண்ணெயை விட்டுருக்கேங்க. எண்ணெயை விட்டுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். பருப்பெல்லாம் வேக வச்சதை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை விட்டு கடுகு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், வாசனைக்கு வந்து கருவேப்பிலை போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா கொலைய வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரைக்க வேண்டிய பொருட்கள் தேங்காய், சோம்பு, பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும், சாம்பார் பொடி எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சதப்பத்து முருங்கைக்காயை எடுத்து அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே அரைச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதே அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு முருங்கைக்காய் தண்ணியை நான் வேக வச்சதை எடுத்து வச்சுருக்கேன். அதில் சத்துக்கள் நிறையா இருக்குது, கொட்டிடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ உப்பையும் போட்டாச்சு. அதை பருப்பையும் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அரைச்சி வச்ச தண்ணி, முருங்கைக்காய் தண்ணி அதோட சேர்த்தாச்சுங்க. சூப்பரான சுவையான ஒரு முருங்கைக்காய் சதப்பத்து கூட்டு ரெடி.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இதுக்கெல்லாம் ரிஸ்க்லாம் எடுக்க தேவையில்லைங்க. சூப்பராக சுலபமாக பண்ணிடலாங்க. அவ்வளோ அட்டகாசமான கூட்டு. சாதத்தில் சுட சுட சாதத்தில் போட்டு நெய்யில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டை வந்து என்னமா தெரியுமா இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை குழம்பு ரசம் இந்த மாதிரி பண்ணாமல் ஒரு நாளைக்கு சிம்பிளான சமையலை இப்படி பண்ணி பண்ணி அட்டகாசமாக அசத்துங்க. கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. பிடிச்ச நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல வீடியோ பார்க்கலாம். டாட்டா.